ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. பரமேஸ்வரி பாட்டி கோயில் கட்டுறதுக்காக அவங்களோட சொந்த இடத்த கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல கோயில் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியும் சிவனாண்டியோட சித்தப்பாவும் சேர்ந்து அந்த இடத்துல அனாதை பணத்தை எடுத்துகிட்டு வந்து அங்கே புதைச்சிடுறாங்க. இந்த விஷயத்த போலீஸ்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அந்த அதிகாரியும் கால் பண்ணி பரமேஸ்வரி பாட்டி கிட்ட சொல்லிடுறாங்க, நீங்கள் கோயில் கட்டுறதுக்கு தானமாக கொடுத்த இடத்துல ஒரு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதனால நாங்கள் அந்த இடத்த தோண்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்த பரமேஸ்வரி பாட்டி கார்த்தி கிட்ட சொல்கிறாங்க. என்னப்பா கார்த்தி, நம்ம கோயில் கட்ட போகிற நேரத்தில் இந்த மாதிரியெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க பாட்டி, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம கார்த்திக் மயில் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஆளுங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த இடத்துல இருக்கிற அனாதை பணத்தை தூக்கிட்டு அங்கே ஒரு சாமி சிலையை வச்சிடுறாங்க. இந்த விஷயம் வந்து சிவனாண்டி முத்துவேலு இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியவே தெரியாது. அதனால போலீஸ் எல்லாம் ஜேசிபி மூலமா அந்த இடத்த தோன்றதுக்கு எல்லாம் தயாரா இருக்காங்க. அப்போ ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்று கூடியிருக்காங்க. நம்ம பாட்டிக்கு செம பயமா இருக்கு. என்னப்பா கார்த்தி, எனக்கு ரொம்பவே பயமா இருக்குப்பா, இந்த இடத்துல அவங்க சொன்ன மாதிரி அனாதை பணம் இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க பாட்டி, எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு சிவனாண்டி சிவனாண்டியோட சித்தப்பா மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, கோயிலா கட்ட போறீங்க, இப்ப பாருங்க ஒரு பணத்தை எடுக்க போறாங்க, அப்புறம் உங்க நிலைமையே தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஜேசிபி மூலமா அந்த இடத்துல குழி தோண்டிட்டு இருக்கும்போது அங்கிருந்து ஒரு சாமி சிலை கிடைக்குது. அதை பார்த்ததுமே ஊர் மக்கள் எல்லாருமே சொல்றாங்க, இந்த இடத்துல சாமி சிலை இருக்குதுன்னா அப்போ கோயில் கட்டுறதுக்கு அந்த அம்மனே உத்தரவு கொடுத்துருச்சுன்னு தானே அர்த்தம், எல்லாமே நல்ல சகுனமா தானே இருக்கு, அப்போ இந்த இடத்துல தாராளமா கோயில் கட்டலாமே அப்படிங்கிற மாதிரி ஊர் மக்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாட்டிக்கு ஒரே சந்தோஷம், எல்லாமே நல்ல சகுனமா தான் இருக்கு, ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்குதே அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தி கேக்குறாங்க, என்ன பாட்டி சிக்கல் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பாட்டி சொல்றாங்க, இப்போ நான் கொண்டு வந்திருக்க பத்திரத்துல சாமுண்டேஸ்வரியும் சேர்ந்து கையெழுத்து போட்டாதான்ப்பா இந்த இடத்துல கோயில் கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ அவ தானே தேர்தலில் நின்று ஜெயிச்சிருக்கா, அதனால அவ பத்திரத்துல சைன் போட்டா மட்டும்தான்ப்பா நம்மளால கோயில் கட்ட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து சொல்றாங்க, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, நாங்க போயிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாமுண்டேஸ்வரி கிட்ட போயிட்டு பேச போறாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, நாங்க எல்லாருமே உங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கோம், நீங்க வந்து எங்க ஊருக்கு நல்லது தான் பண்றீங்க, கவர்மெண்ட் பண்ணதுக்கு மேல உங்களோட சொந்த காசுல இருந்து தான் இந்த ஊருக்கு நீங்க நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, சரி நீங்க என்ன விஷயத்துக்கு வந்திருக்கீங்க அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ஊர் மக்கள் எல்லாரும் சொல்றாங்க, இல்ல பரமேஸ்வரி அம்மா கோயில் கட்டுறதுக்காக ஒரு இடம் தானமா கொடுத்துருக்காங்க, அந்த இடத்துல கோயில் கட்டலான்னு இருக்கோம், ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஏன் அவங்க இடம் கொடுத்தாங்கன்னா கோயில் கட்ட வேண்டியதானே, அதுக்கு என்ன என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, நீங்களும் அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டாதாம்மா எங்களால் வேலையை ஆரம்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, எனக்கும் அவங்களுக்கு இருக்கிற பகை உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும்ல, அப்போ எப்படி நான் அந்த பத்திரத்தில் சைன் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, உங்கள் கோவம் நியாயம்தான், நீங்கள் அவங்க மேலே பகையாக இருக்கீங்க, அதுக்காக கோவில் கட்ட போகிற நேரத்தில் இப்படி சைன் போடாமல் இருந்தால் என்ன அத்தை பண்ணுறது, வெறும் சைன் மட்டும் தானே, நீங்கள் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை மாப்பிள்ள என்னாலெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா அத்தை, அவங்க கோயில் கட்டணும்னு முடிவு பண்ணது ரேவதிக்காக தான். ரேவதி குண்டடிப்பட்டு கிடக்கிறப்ப அவங்க சாமி கிட்ட வேண்டிக்கிட்டாங்க, ரேவதி மட்டும் நல்லபடியாக கண் முழிச்சிட்டு வந்தானா கண்டிப்பாக நான் உனக்கு கோயில் கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டியிருந்தாங்க. அதனால தான் இப்போ அவங்க கோயில் கட்டுறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் நம்ம ரேவதிக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சாமுண்டீஸ்வரி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா வந்து சொல்கிறாங்க, அக்கா வேண்டாம்க்கா, இவன் என்னென்னமோ சொல்லி உன்னோட மனசை கலைக்க பார்க்கறான், நீ எதுக்கும் மனசு மாறிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி யோசிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. சரி நம்ம பொண்ணுக்காக தானே வேண்டியிருக்காங்க, நம்ம கையெழுத்து போடுவோம், இதுவே ஒரு அபசகுணம் மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அந்த பத்திரத்தில் கையெழுத்து போடுறதுக்கு முடிவு பண்ணிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. சிவனாண்டி, சந்திரகலா, முத்துவேலு இவங்க மூணு பேருமே சாமுண்டீஸ்வரி கையெழுத்து போட மாட்டாங்க, இந்த கோயில் கட்ட முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆனால் நம்ம கார்த்திக் வந்து எல்லாரும் மூஞ்சில அடித்த மாதிரியும் அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. இதுதான் நடக்கும், நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.